தமிழ் தேசியத்தின் தேவை என்ன, அந்த கருத்தியலின் முக்கியத்துவம் என்ன என்பது போய் சேர்ந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு முத்தரையர் சமூக இளைஞர்களிடையே ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் பிரபாகரன் அவர்களுடைய படம் இருக்கிறது. தமிழ் தேசிய கருத்தியல் விதைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது சமநீதி போராளி அண்ணன் KK Selvakumar அவருடைய உழைப்பு. உலக தமிழர்களுக்கெல்லாம் தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்கள்தான். வரலாற்று காலத்தில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரோ, ராஜராஜ சோழனோ, ராஜேந்திர சோழனோ, கரிகால் பெருவளத்தானோ இவருடைய வீரத்தை எல்லாம் நாம் புத்தகங்களிலே படித்திருக்கிறோம் வரலாறாக. ஆனால் நிகழ்காலத்திலே அப்படி ஒரு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரையும் கரிகால் பெருவளத்தானையும் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் ஒத்த ஒரு வீரத்தை, இந்த தமிழருடைய வீரத்தை இந்த நூற்றாண்டிலே நிகழ்த்தி காட்டியவர் தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள்.